சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். காகித பில்லுக்கு கூடுதல் கட்டணம் வசூலிப்பதை தடை செய்ய நாடாளுமன்றத்தில் முயற்சி. சுவிஸ் ராணுவத்தில் மோதல்கள் மற்றும் இனவெறி சம்பவங்கள் குறித்த கவலை, வெளியான தகவல்கள். லுசர்னில் போலி பராமரிப்பு பணியாளர்கள் மோசடி, முதிய பெண்ணிடம் பணம் திருட்டு, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சூரிச் நகரில் போதைப்பொருள் கட்டுப்பாடு கடுமையாக்கப்படும் யோசனைக்கு அனுமதி மறுப்பு, பாராளுமன்றம் வெளியிட்டுள்ள தகவல். ஆர்கவ் கண்டோனில் குடியுரிமை மறுப்புக்கு முற்றுப்புள்ளி, அல்பானியர்கள் தொடர்ந்த வழக்கில் வெற்றி. எச்சரிக்கை, சூரிச் கண்டோனில் மூன்று லட்சம் தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்பட போகும் அபாயம். தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு.
ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச்.
எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்.
மாடர்ன் ஹவுஸ் ஜிஎம்பிஎச் நிறுவனம்.
ஆர்கவ் கண்டோனில் வசித்து வந்த வெளிநாட்டு குடியுரிமையாளர் ஒருவருக்கு சுவிட்சர்லாந்து குடியுரிமை வழங்க மறுத்த உள்ளூர் கம்யூன் முடிவுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் அவருக்கு சாதகமாக தீர்ப்பு அளித்துள்ளது. சுவிஸ் ஊடகங்களின் தகவலின்படி அந்த நபரின் குடியுரிமை விண்ணப்பத்தை நிராகரித்த நகராட்சி நிர்வாகத்தின் முடிவு சட்டபூர்வமற்றது என நீதிமன்றம் தீர்மானித்தது. இதையடுத்து வழக்கு மீண்டும் நகராட்சி கவுன்சிலுக்கு அனுப்பப்பட்டு சம்பந்தப்பட்ட நபருக்கு குடியுரிமை வழங்க வேண்டும் என தெளிவான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர் சுவிட்சர்லாந்து குடியுரிமைக்கான அனைத்து சட்ட நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்துள்ளதாக நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இந்த வழக்கில் முக்கியமான அம்சமாக குடியுரிமை வழங்கல் ஆணையம் அந்த நபரிடம் எழுப்பிய கேள்விகள் குறித்து நீதிமன்றம் கடும் விமர்சனம் தெரிவித்துள்ளது. கொசோவோ நாட்டைச் சேர்ந்த அந்த நபரிடம் கேட்கப்பட்ட நாற்பத்தி எட்டு கேள்விகளில் இருபத்தி மூன்று கேள்விகள் முறையற்றவையும் தன்னிச்சையானவையும் ஆகும் என நீதிமன்றம் தெரிவித்தது. இவ்வாறான கேள்விகள் குடியுரிமை வழங்கும் நடைமுறையின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடாது என்றும் நீதிபதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை வழங்கும் அதிகாரம் பெரும்பாலும் உள்ளூர் கம்யூன்களிடம் இருப்பதால் சில நேரங்களில் தனிப்பட்ட அணுகுமுறைகள் மற்றும் தேவையற்ற கேள்விகள் எழுப்பப்படுவதாக கடந்த காலங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த தீர்ப்பு எதிர்காலத்தில் குடியுரிமை நடைமுறைகள் சட்ட வரம்பிற்குள் மற்றும் வெளிப்படையாக இருக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தும் முக்கிய முன்னுதாரணமாக பார்க்கப்படுகிறது. ஆர்கவ் கண்டோனில் குடியுரிமை விவகாரங்களில் தனிநபர் உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் என்பதையும் சட்ட நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்ட நிலையில் விண்ணப்பங்களை தன்னிச்சையாக நிராகரிக்க முடியாது என்பதையும் இந்த நீதிமன்ற தீர்ப்பு தெளிவுபடுத்துகிறது. சூரிச் கண்டோன் எதிர்காலத்தில் கடும் தொழிலாளர் பற்றாக்குறையை சந்திக்கக்கூடும் என அங்குள்ள அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கண்டோன் நிர்வாகம் வெளியிட்டுள்ள மதிப்பீட்டின்படி இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் சூரிச் கண்டோனில் சுமார் மூன்று லட்சம் பணியாளர்கள் குறைவாக இருக்கலாம் என்ற சூழ்நிலை உருவாகும் அபாயம் உள்ளது. இந்த அதிகரிக்கும் தொழிலாளர் பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாக மக்கள் தொகை அமைப்பில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. பொதுமக்கள் வயதானவர்களாகி வரும் நிலையில் பிறப்பு விகிதம் தொடர்ந்து குறைந்து வருவது இதற்கான பிரதான காரணம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக வேலை செய்யக்கூடிய வயதுடையவர்களின் எண்ணிக்கையை விட ஓய்வு வயதை அடைவோரின் எண்ணிக்கை மிக வேகமாக உயர்ந்து வருவதாக கண்டோன் நிர்வாகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. எந்தவொரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்படாவிடின் சூரிச் கண்டோன் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் மூன்று லட்சம் பணியாளர்கள் வரை பற்றாக்குறை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் என எச்சரிக்கப்படுகிறது. இதன் விளைவாக ஓய்வூதியம், சுகாதார சேவைகள் மற்றும் நீண்ட கால பராமரிப்பு செலவுகள் கணிசமாக உயர்ந்து அரசின் நிதிச்சுமை மேலும் அதிகரிக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் பொருளாதார மையமாக கருதப்படும் சூரிச் கண்டோனில் இந்த போக்கு தொடருமாயின் தொழில்துறை, சேவைத்துறை மற்றும் சுகாதாரத்துறைகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணியாளர் தேவை கடுமையாக பாதிக்கப்படலாம். இதனால் குடியேற்ற கொள்கை, பெண்களின் வேலைவாய்ப்பு பங்கேற்பு மற்றும் மூத்தவர்களின் நீண்டகால வேலைவாய்ப்பு போன்ற விடயங்களில் புதிய தீர்வுகள் அவசியமாகலாம் என நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்து முழுவதும் நிலவும் வீட்டு தட்டுப்பாடு அடுத்த இரண்டு ஆண்டுகளில் மேலும் மோசமடையும் என மத்திய அரசு கணித்துள்ளது. மத்திய வீடமைப்பு அலுவலகத்தின் இயக்குநர் மார்டின் ஷிரன் இது குறித்து ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்தார். அவர் கூறுகையில், இந்த எதிர்மறையான நிலைக்கு முக்கிய காரணமாக மக்கள் தொகை மாற்றங்கள் உள்ளன என தெரிவித்தார். குறிப்பாக குடியேற்றம் காரணமாக மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்து வருவதும் அதற்கு இணையாக போதுமான வீடுகள் சந்தையில் இல்லாதது முக்கிய பிரச்சினைகளாக இருக்கின்றன. ஏற்கனவே உள்ள வீட்டு இருப்பு தேவையை பூர்த்தி செய்யாத நிலையில் புதிய குடியிருப்பு கட்டுமானங்கள் போதிய அளவில் நடைபெறாததும் நிலைமையை மேலும் கடுமையாக்கி வருகிறது. சுவிட்சர்லாந்து நகரங்கள் மற்றும் பொருளாதார மையப்பகுதிகளில் வீட்டு வாடகை உயர்வு, காலி வீடுகள் குறைவு போன்ற பிரச்சினைகள் கடந்த சில ஆண்டுகளாகவே பொதுமக்களை பாதித்து வருகின்றன. தற்போது இந்த போக்கு தொடர்ந்தால் நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் வீடு தேடுவதில் அதிக சிரமங்களை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மத்திய அரசு மற்றும் கண்டோன்கள் இணைந்து கட்டுமானத்துறையை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிடின் வீட்டு தட்டுப்பாடு சமூக மற்றும் பொருளாதார சவாலாக மாறக்கூடும் என்றும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
சூரிச் நகரில் திறந்த வெளிகளில் இடம்பெறும் கொக்கைன் மற்றும் கிராக் போதைப்பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்ற முன்மொழிவை நகர பாராளுமன்றம் நிராகரித்துள்ளது. இந்த முன்மொழிவை சுவிஸ் பீப்பிள்ஸ் பார்ட்டி முன்வைத்தது. எஸ்விபி கட்சி திறந்தவெளி போதைப்பொருள் பயன்பாடு சூரிச்சில் அதிகரித்து வருவதாக கூறி அடையாள சோதனைகள் மற்றும் நகரிலிருந்து வெளியேற்றும் நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தால் கிராக் போதைப்பொருள் பிரச்சினை ஏற்கனவே தீர்ந்திருக்கும் என வாதிட்டது. இதனை அடிப்படையாக கொண்டு நகராட்சி அதிகாரிகள் கடுமையான அமலாக்க விதிகளை கொண்டு வர வேண்டும் என அந்த கட்சி வலியுறுத்தியது. ஆனால் இந்த யோசனை மீது இடம்பெற்ற வாக்கெடுப்பில் தொன்னூற்று எட்டு உறுப்பினர்கள் எதிராகவும் இருபத்தி இரண்டு பேர் ஆதரவாகவும் வாக்களித்தனர். இதன் மூலம் அந்த முன்மொழிவு பெரும்பான்மையால் நிராகரிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கைக்கு எதிராக வாக்களித்த பெரும்பான்மையான உறுப்பினர்கள் போதைப்பொருள் அடிமைகளை குற்றவாளிகளாக மாற்றும் அணுகுமுறை ஏற்க முடியாது என தெரிவித்தனர். போதைப்பொருள் அடிமைகள் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் உடல் மற்றும் மனநல பாதிப்புகளால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் என்றும் அவர்களுக்கு அடக்குமுறையல்ல உதவி மற்றும் சிகிச்சை தேவை என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். சுவிட்சர்லாந்தில் பல நகரங்களில் போதைப்பொருள் பயன்பாட்டை சட்ட அமலாக்கம் மாத்திரமல்லாது சுகாதார மற்றும் சமூக ஆதரவு அடிப்படையிலான அணுகுமுறையில் கையாள வேண்டும் என்ற கருத்து நீண்ட காலமாக நிலவுகிறது. சூரிச் நகர பாராளுமன்றத்தின் இந்த முடிவு அதே மனிதாபிமான மற்றும் சமூக நல கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஜுக் நகரில் கடந்த வார இறுதியில் இடம்பெற்ற திருட்டு சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடையாளம் தெரியாத நபர்கள் குழு ஒன்று நகரின் கிராபன்ஸ்திராச பகுதியில் உள்ள ஒரு வைனோதேக்கில் உடைத்து நுழைந்து உயர் மதிப்புடைய மதுபானங்களை திருடி சென்றுள்ளது. காவல்துறையின் தகவலின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினேழு சனிக்கிழமை மாலை முதல் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை வரையிலான இடைப்பட்ட நேரத்தில் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. குற்றவாளிகள் வன்முறையோடு கடையின் உள்ளே நுழைந்து அங்கிருந்த அறைகளை சோதனை செய்துள்ளனர். இந்த உடைப்பு சம்பவத்தில் அறுபதுக்கு மேற்பட்ட ஒயின், ஷாம்பெயின் மற்றும் பிற மதுபான பாட்டில்கள் திருடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருடப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு சுமார் முப்பத்தையாயிரம் சுவிஸ் பிராங்குகள் என கணக்கிடப்பட்டுள்ளது. சம்பவத்துக்கு பின்னர் குற்றவாளிகள் தெரியாத திசையில் தப்பி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் சுக போலீசார் எனப்படும் சுக் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நகரில் சமீப காலமாக உயர் மதிப்புடைய பொருட்களை குறிவைத்து இடம்பெறும் உடைப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக முப்பது ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் கண்டோனில் உள்ள சுர்சே நகரில் திங்கட்கிழமை மதியம் இடம்பெற்ற மோசடி சம்பவம் பொதுமக்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணிக்கு பின்னர் கோட்டன் மாற்றி பகுதியில் உள்ள இரண்டு குடியிருப்புகளின் கதவுகளை இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் தட்டியுள்ளனர். இந்த இருவரும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் தங்களை பராமரிப்பு பணியாளர்கள் என்றும் நன்கொடை சேகரிப்பவர்கள் என்றும் அறிமுகப்படுத்தியுள்ளனர். ஒரு சம்பவத்தில் எழுபத்தாறு வயதான பெண்ணின் வீட்டிற்குள் ஹீட்டர் பரிசோதனை செய்ய வேண்டும் என கூறி நுழைந்துள்ளனர். வீட்டுக்குள் சென்றதும் அவர்கள் பணத்தை திருடி தப்பி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் போது அந்த மூதாட்டி கீழே தள்ளப்பட்டதாகவும் பின்னர் அவசர சேவை ஒன்று நான்கு நான்கு மூலம் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்தது. மற்றொரு வீட்டில் அவர்கள் நன்கொடை சேகரிப்பாளர்கள் என கூறிய போது அங்குள்ளவர்கள் அவர்களை உள்ளே அனுமதிக்காமல் திருப்பி அனுப்பியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக லூசன் கண்டோனல் போலீசார் சாட்சிகளை தேடுகின்றனர். சந்தேக நபர்கள் இருபது முதல் இருபத்தைந்து வயதுக்குள் உள்ள ஆண்கள் என்றும் உடைந்த ஜெர்மன் மொழியில் பேசினார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஒருவரின் உடல் அமைப்பு மெலிந்ததாகவும் குறுகிய கருப்பு முடி கொண்டவராகவும் இருண்ட நிற உடை அணிந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. மற்றொரு நபர் உறுதியான உடல் அமைப்போடு கருப்பு ஜாக்கெட் மற்றும் ஜீன்ஸ் பேண்ட் அணிந்திருந்ததாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. தற்போது போலி பராமரிப்பு பணியாளர்கள் மற்றும் மோசடியாளர்கள் சுற்றி வருவதால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என லூசர்ன் கண்டோனல் போலீசார் எச்சரிக்கின்றனர். சந்தேகமான சூழ்நிலைகள் ஏற்படின் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சுவிட்சர்லாந்து ராணுவத்தில் சமீப காலமாக மோதல்கள் மற்றும் இனவெறி தொடர்பான சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வாட் கண்டோனில் உள்ள பாயன் நகரின் ராணுவ முகாமில் ஜெர்மன் மொழி பேசும் சுவிஸ் பகுதிகளிலிருந்து வந்த புதிய சிப்பாய்களுக்கும் பிரெஞ்சு மொழி பேசும் சுவிஸ் பகுதிகளிலிருந்து வந்த சிப்பாய்களுக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு இனவெறி வசை சொற்கள் மற்றும் நாசி சின்னங்கள் இடம்பெற்ற ஒரு வாட்ஸ்அப் உரையாடல் குழுவாக மாறி தீவிரமடைந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட சிப்பாய்களில் ஒருவரை ராணுவ நீதித்துறை இனவெறி உள்ளடக்கம் பகிர்ந்ததற்காக குற்றவாளி என அறிவித்தது. இருப்பினும் அந்த செயல்களை சிறிய குற்றங்கள் என வகைப்படுத்திய நீதிமன்றம் அபராதம் விதித்து நிபந்தனை அடிப்படையிலான தண்டனையையும் வழங்கியுள்ளது. ஆனால் நிபுணர்கள் சுவிஸ் ராணுவம் பொது சமூகத்தை விட அதிகமாக இனவெறி நிறைந்ததாக இருக்கிறது என்பதற்கான ஆதாரம் எதுவும் கிடையாது என கூறுகின்றனர். அதே நேரத்தில் இனவெறி கருத்துக்களை வெளிப்படையாக வெளிப்படுத்தும் மனநிலை சமீப காலங்களில் அதிகரித்து வருவதாக அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். ராணுவ சமூகவியலாளர் இது குறித்து கூறுகையில் மொழி அல்லது பிராந்திய அடிப்படையிலான மோதல்கள் ராணுவத்தில் புதிதல்ல என தெரிவித்துள்ளார். ஜெர்மன் மொழி பேசும் சுவிஸ், பிரெஞ்சு மொழி பேசும் சுவிஸ் மற்றும் டிசினோ பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் ராணுவ சூழலில் சாதாரணமாகவே காணப்படும் ஒன்றாகும் என்று விளக்கினார். இந்த சம்பவங்கள் சுவிஸ் ராணுவத்தில் ஒற்றுமை, பரஸ்பர மரியாதை மற்றும் பல்மொழி சமூக உணர்வு ஆகியவற்றை வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தை மீண்டும் நினைவூட்டுவதாக பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் சில பெரிய நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களுக்கு காகித வடிவிலான பில்களை அனுப்புவதற்காக தனியான கட்டணம் வசூலித்து வருவது தற்போது அரசியல் விவாதமாக மாறியுள்ளது. இந்த நடைமுறைக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நடவடிக்கை எடுக்க தொடங்கியுள்ளனர். தொலைத்தொடர்பு நிறுவனமான சுவிஸ்காம் காகித பில் அனுப்புவதற்காக வாடிக்கையாளர்களிடம் இரண்டு தசம் ஒன்பது பூஜ்ஜியம் சுவிஸ் பிராங்கை வசூலிக்கிறது. அதேபோல் சன்ரைஸ் மற்றும் சால்ட் ஆகிய நிறுவனங்கள் தலா மூன்று தசம் ஒன்பது ஐந்து பிராங்க் கட்டணமாக பெறுகின்றன. இவை மாத்திரமன்றி பிற சில பெரிய நிறுவனங்களும் இதே போன்ற கட்டணங்களை விதித்து வருகின்றன. இந்த கட்டணங்களை நியாயப்படுத்தும் வகையில் காகித பில்களை தயாரித்தல், அச்சிடுதல் மற்றும் அஞ்சல் மூலம் அனுப்புதல் போன்றவற்றில் அதிக செலவுகள் ஏற்படுகின்றன என சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் விளக்கம் அளிக்கின்றன. ஆனால் இந்த செலவுகளை முழுமையாக வாடிக்கையாளர்களின் மேல் சுமத்துவது நியாயமற்றது என்ற விமர்சனங்கள் அதிகரிக்கின்றன. இதற்கிடையில் இந்த நடைமுறைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு எழுந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் எமானுவல் அமூஸ் காகித பில்களோடு தொடர்புடைய அனைத்து கூடுதல் கட்டணங்களையும் தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஒரு தீர்மானத்தை தாக்கல் செய்தார். டிஜிட்டல் வசதிகள் அனைவருக்கும் எளிதில் கிடைக்காத நிலையில் குறிப்பாக மூத்தவர்கள் மற்றும் குறைந்த டிஜிட்டல் அணுகல் கொண்டவர்களை இந்த கட்டணங்கள் பாதிப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். சுவிட்சர்லாந்தில் டிஜிட்டல் பில்கள் அதிகரித்து வரும் போதிலும் காகித பில்கள் இன்னும் பலருக்கு அவசியமானதாக உள்ளன. இந்நிலையில் இந்த கட்டணங்களை தடை செய்வதற்கான நாடாளுமன்ற முயற்சி நுகர்வோர் உரிமைகள் மற்றும் சமூக சமநிலையை பாதுகாக்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் டிசினோ கண்டோனில் உள்ள ஐரோலோ பகுதியில் திங்கட்கிழமை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு பிறகு கடுமையான சாலை விபத்தொன்று ஏற்பட்டது. ஆரம்ப தகவலின்படி நெதர்லாந்தை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய ஆண் ஒருவர் சுவிட்சர்லாந்தின் முக்கிய போக்குவரத்து வழித்தடமான ஏ இரண்டு நெடுஞ்சாலையில் சான் கொத்தாடோ டனல் வழியாக வடக்கு திசை நோக்கி பயணித்து வந்துள்ளார். போலீசார் மேற்கொள்ள உள்ள விசாரணையின் மூலம்தான் விபத்துக்கான துல்லிய காரணம் தெரியவரும் என்றாலும் சுரங்கத்தின் ஐம்பத்தி நான்காவது நிசா பகுதியில் அந்த நபர் திடீரென வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் விளைவாக அவரது கார் நேருக்கு நேர் சுரங்க சுவரில் மோதி கடுமையாக சேதமடைந்துள்ளது. முதற்கட்ட மருத்துவ மதிப்பீட்டின் அடிப்படையில் விபத்தில் காயமடைந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய அந்த நபரின் உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தகவல் கிடைத்தவுடன் கண்டோனல் போலீசார் சான் கோத்தார்ட் மீட்பு மையத்தின் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்பு பணியாளர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்ட பிறகு காயமடைந்தவர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த விபத்தினால் சம்பவ இட ஆய்வு, மீட்பு நடவடிக்கைகள், சாலை சீரமைப்பு மற்றும் சுத்தம் செய்யும் பணிகளை மேற்கொள்ள வசதியாக சான் கோதான் சுரங்கம் இரு திசைகளிலும் குறைந்தது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணி வரை மூடப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக வாகனங்கள் சான் பெர்னார்டினோ வழியாக மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. ஐரோப்பாவை இணைக்கும் முக்கிய போக்குவரத்து வழிகளில் ஒன்றான சான் கோதான் சுரங்கத்தில் ஏற்பட்ட இந்த விபத்து இரவு நேர போக்குவரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் ஓட்டுநர்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு பயணிக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர்.
ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் திங்கட்கிழமை அதிகாலை வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பத்தொன்பது அன்று சென்ட் காலன் கண்டோன் டோகன் புர்கர் ஸ்திராச பகுதியில் உள்ள ஒரு வணிக நிலையத்தில் உடைப்பு சம்பவம் பதிவானது. அடையாளம் தெரியாத நபர்கள் குழு ஒன்று அந்த கடையில் வன்முறையோடு உடைத்து நுழைந்து மதிப்புமிக்க பொருட்களை திருடி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. ஆரம்ப தகவல்களின்படி குற்றவாளிகள் கட்டடத்தினுள்ளே பல்வேறு பாதுகாப்பு பெட்டிகள் மற்றும் பெட்டகங்களை உடைத்துள்ளனர். இதிலிருந்து ஒரு லட்சம் சுவிஸ் பிராங்கை விட அதிக மதிப்புள்ள நகைகள் அல்லது பிற மதிப்புமிக்க பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த உடைப்பு சம்பவத்தின் காரணமாக கடைக்குள் பல்லாயிரம் பிராங்க் மதிப்புள்ள சொத்து சேதமும் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சம்பவம் நடந்த பின்னர் குற்றவாளிகள் எந்த தடயமும் இல்லாமல் தப்பிச் சென்றனர். இந்த திருட்டு சம்பவம் தொடர்பாக காவல்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதோடு அருகிலுள்ள பகுதிகளில் சந்தேகத்துக்கிடமான நடமாட்டங்களை கண்டவர்கள் தகவல் வழங்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சமீப காலமாக வணிக நிலையங்களை குறிவைத்து இடம்பெறும் உடைப்பு சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் கடை உரிமையாளர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை விரிவாக பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.